பட்டுக்கோட்டை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் இன்று 9/2/2026 அன்று பள்ளியின் நூற்றாண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் இந்த பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் மற்றும் பல்வேறு முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த பள்ளியின் ஆசிரியர்கள், ஆசிரியைகள், பள்ளி மாணவ மாணவியர்கள் பெருந்திரளானவர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பாக நடத்தினார்கள்.
அறிமுகத்திற்கு நன்றி. நம்முடைய பட்டுக்கோட்டை அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி நூற்றாண்டு விழா அழைப்பிதழ் இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும், மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து விருந்தினர்களையும், கீழே அமைந்திருக்கும் முன்னாள் மாணவர்கள், இந்நாள் மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் மற்றும் பட்டுக்கோட்டை சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். திடீர்னு பேச கூப்பிட்டோடனே சரி ஒரு அறிமுகம் இல்லாமல் பேச சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு நாமளே அறிமுகப்படுத்திக்குவோம் அப்படின்னு தான் தயாராக இருந்தேன். பட் மேடம் வந்து எங்கே இருந்தும் தேடி பிடிச்சி என்னை பற்றிய ஒரு சின்ன அறிமுகத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேச வரும்போது அறிமுகம் தேவை. அறிமுகம் வந்து என்னை பெருமைப்படுத்துவதற்கு அல்ல, நான் என்ன என்னவெல்லாம் செய்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன், உங்கள் முன்னாடி நிற்கிறேன் என்பதற்கு உங்களுக்கு தெரிய வேண்டும். ஸோ நம்ம என்னை பற்றி சொல்லும்போது நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அவர் நம்முடைய தலைநகரம் டெல்லி சுற்று வட்டாரங்களில் வேலை செய்து கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு நம்முடைய தாய் தமிழ் மண், நம்முடைய புதுச்சேரி, அங்கே வந்து வேலை பார்க்குறது ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்தது, நம்ம பட்டுக்கோட்டைக்கு வந்து நம்ம வந்து இந்த காக்கி சட்டையை போட்டுட்டு நம்ம என்றைக்குமே வர முடியலையே அப்படின்னு அந்த ஒரு வருத்தம் இருந்தது. அந்த வருத்தத்தை வந்து நம்முடைய பட்டுக்கோட்டை அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்களின் அழைப்பு, பள்ளி நிர்வாகத்தின் அழைப்பு இன்னைக்கு வந்து நீக்கி இருக்கு.
என்றைக்குமே வந்து நாம் பிறந்த அந்த தாய் தமிழ் மண் பட்டுக்கோட்டை, அன்னைக்கு வந்து இந்த காக்கி சட்டையில் வந்து நிற்கிறதுல உண்மையிலேயே எனக்கு வந்து ரொம்ப பெருமிதம். இதை நான் எனக்கு சொல்கிறேன்னாக்க, இந்த ஒரு காக்கி சட்டை இது நானாக எடுத்துக்கொண்டது கிடையாது. நான் கற்ற கல்வி, எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், எனக்கு வழித்தடம் தந்த நான் படித்த பள்ளி, என்னுடைய பெற்றோர், என்னுடன் இருந்த நண்பர்கள், எனக்கு வழிகாட்டிய என்னுடைய அத்தனை ஆசிரியர்கள், நண்பர்கள், பெற்றோர்கள், இவங்க இல்லாமல் இந்த காக்கி சட்டை கிடையாது. என்னோட நண்பர் சொல்லுவார், இரா சரவணன் வந்து திரைப்பட இயக்குனர் இருக்காரு, பள்ளி என்பது ஒரு சாதாரண கட்டிடம் கிடையாது, அது வந்து ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய ஒரு தாயின் கருவறை அப்படின்னு சொல்லுவார். அண்மையில் நாங்கள் படித்த பள்ளி புனல்வாசல் அருகில் உள்ள புனல்வாசலில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை மேல்நிலைப் பள்ளி. அந்த பள்ளியோட முன்னாள் மாணவர்கள் ஒரு சந்திப்பு நடத்தினோம். நான் அந்த பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது 25ஆம் ஆண்டு சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணோம். கடந்த 2019 50வது வருஷம் கோல்டன் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணோம். நான் இதுவரை இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த வட்டாரத்திலேயே புனல்வாசல் பள்ளி தான் ரொம்ப பழமையான பள்ளி அப்படின்ட்டு. ஸோ அதையும் தாண்டி 100 ஆண்டுகள் கடந்து 102 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடும் நம்முடைய பட்டுக்கோட்டை வட்டாரத்திற்கே ஒரு அடையாளம் நம்முடைய இந்த அரசு மேல்நிலைப் பள்ளி. கல்வி என்பது அதான் சொல்லுவாங்க, கேடில் விழுச்செல்வம், எந்தவித கேடே இல்லாத ஒரு செல்வம் அப்படின்னாக்கா வந்து கல்வி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்வியை நம்ம ஏரியாவில் இந்த பகுதியில் நூற்றாண்டு காலமாக, 100 ஆண்டு என்பது 4 ஜென்ரேஷன், 4 தலைமுறை, 5 தலைமுறை. என்னைக்கோ நம்முடைய பாட்டன் படித்த பள்ளியில் இன்று அவருடைய கொள்ளு பேரன் படித்து கொண்டிருக்கிறார், இல்லைன்னா படித்து முடிச்சிட்டாரு. இன்னும் அந்த பள்ளி வந்து நிலச்சி நிற்கு. அது ஏன் நிலச்சி நிற்குதுனாக்கா, அதான் அங்கிருந்த ஆசிரியர்கள், அவர்கள் கற்ற கல்வி, அவர்கள் பயின்ற ஒழுக்கம், அதை தாண்டி அவர் வாழ்க்கையில் சாதித்து சமூகத்திற்காக செய்து கொண்டிருக்கின்ற செயல்கள், இதனால தான் இன்னைக்கு வந்து நிலைச்சு நிற்கி இதோட புகழ். அந்த பள்ளிக்கு வந்து நம்ம என்றைக்குமே வந்து நன்றி மறக்கக்கூடாது.
நிறைய முன்னாள் மாணவர்கள் வந்திருப்பாங்க. நிறைய முன்னாள் மாணவர்கள் அவங்களோட ஒரு சந்திப்பாகவும் இருக்கும். திருக்குறள் சொல்லுவாங்க, உவப்ப தலை கூட்டி உள்ள பிரிதல் அப்படின்னு. சந்திக்கும் போது பார்த்துட்டு திருப்பி அங்கே போயிட்டு வந்து உட்காந்து படிப்போம். ஸோ அந்த வகையில் பட்டுக்கோட்டை பள்ளி வந்து எனக்கும் ஒரு பாடங்களை புகட்டிய பள்ளி தான். நான் இங்கே படிக்கலாட்டியும் பட்டுக்கோட்டை எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. இந்த பட்டுக்கோட்டை பள்ளியில் நாங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பட்டுக்கோட்டை பள்ளியிலேருந்து நிறைய பேர் வந்து எம்பிபிஎஸ் மெடிக்கல் கவுன்சிலிங் நிறைய போவாங்க, நிறைய கிளியர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கல்வியை கற்க கசடர கற்றுக் கொடுத்த பள்ளி நம்முடைய பட்டுக்கோட்டை பள்ளி. இருக்கவே இருக்காது. நம்ம எவ்வளோ குறைகள் சொல்கிறோம் ஆசிரியர்களை, பட் அந்த ஆசிரியர்கள் இல்லாமல் இந்த பள்ளி கிடையாது. நிறைய ஆசிரியர்களை பார்க்கலாம். அவங்க ஃபேமிலி குடும்பத்தை விட்டு விட்டு மாணவர்கள் நலம், குழந்தைகள் நலம், குழந்தை நேயம், எப்படி மனித நேயம் இருக்கோ அதே மாதிரி குழந்தை நேயம் அதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து அவங்களோட நேரம், பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணி மாணவர்களுக்காக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் நிறையா இருக்கிறார்கள். அந்த மாதிரி பட்டுக்கோட்டை பள்ளியில் நிறைய இருக்காங்க. அவங்க ஃபேமிலி டைம் விட்டாங்க. சொல்றது அரசு பள்ளி இல்லைன்னா அரசு உதவி பெறும் பள்ளி. இன்னைக்கு நிறைய லட்சக்கணக்கான பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. என்னதான் லட்சக்கணக்கான பள்ளிகள் வந்தாலும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த மாணவர்கள் சந்தித்த சாதித்த சாதனைகள் அதிகம். அதற்கு ஒரு உதாரணம் நானும் கூட நம் மேடையில் அமர்ந்திருக்கும் நம்முடைய மூத்த சகோதரர் பட்டுக்கோட்டை பிரபாகர் ஐயா அவர்களும். நான் பள்ளி படிக்கும் போதெல்லாம் அவரை வந்து நான் பத்திரிகையில தான் பார்த்துருக்கேன், பத்திரிகையில புத்தகத்துல பார்த்துருக்கேன். இன்னைக்கு தான் முத முதல்ல நம்ம சந்திக்கிறோம். நம்ம பகுதியில் இருந்து சென்ற அறிவு களஞ்சியங்களில் அவங்க ஊர் இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தூரம், ஒரு கிராமம். பட்டுக்கோட்டைன்னா என்னன்னே எனக்கு தெரியாது. கூட்டிகிட்டு வந்து விட்டா கூட நான் எந்த பக்கம் போகணும்னு அந்த அளவுக்கு தெரியாத ஒரு மாணவனாகத்தான் நான் இருந்தேன். பட்டுக்கோட்டைக்கு எனக்கு என்ன சம்பந்தம்னா, இந்த பட்டுக்கோட்டை அந்த கேட்டுக்கும் ஆப்போசிட்ல வந்து ஒரு ஐகானிக் பில்டிங், ஒரு வீடு இருக்கு.